இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எருசலேமின் மதில் சுவர் பார்த்தீங்களா, எவ்வளவு பிரம்மாண்டமாக எழும்பி நிற்கிறது. அதில் ஒரு வாசல் பார்க்குறீங்களா, அது அடைக்கப்பட்டு இருக்கிறது. அதில் 12 வாசல்கள் இருக்கிறது என்பதாய் சொல்லப்படுகிறது. அதில் இந்த வாசல் கோல்டன் கேட், தங்க வாசல் என்று அழைக்கப்படுவது. இது இப்போ மூடப்பட்டிருக்கிறது. பல கேட்டுகள் திறக்கப்பட்டு அதன் வழியாய் பட்டணத்துக்குள்ளே போகலாம். இதுக்குள்ளே இருப்பது பழைய எருசலேம். நம்ம வெளியில இருக்கிறது புதிய எருசலேம் பட்டணத்தினுடைய பகுதிகள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து பவனியாக வந்து எருசலேம் தேவாலயத்தை சுத்திகரிக்க போனார்ல, அப்போ ஒலிவ மலையிலிருந்து இறங்கி இந்த கெதரோன் பள்ளத்தாக்கு இடையில இருக்கிற இந்த கெதரோன் பள்ளத்தாக்கை கடந்து இந்த கேட் வழியாகத்தான் உள்ளே போய் தேவாலயத்தை சுத்திகரித்தார். இந்த கேட்டை தாண்டி உள்ள போயிட்டாலே எருசலேம் தேவாலயம் தான். இந்த வழியாக போனார். இப்போ அது அடைக்கப்பட்டிருக்கிறாரு. இயேசு மறுபடியும் திரும்ப வருவார். அவர் வரும் பொழுது ஒலிவ மலையிலே அவருடைய பாதங்கள் நிற்கும். அவர் மறுபடியும் வந்து எருசலேமுக்குள்ளே பிரவேசிப்பார். அப்போ இந்த வாசல் திறக்கப்படும். ராஜாதி ராஜாவாக தேவாதி தேவனாக இயேசு வந்து அவர் ராஜ்யத்தில் 1000 வருஷம் அரசாட்சி பண்ண போகிறார். அப்பொழுது இந்த வாசல் திறக்கப்பட்டு இதன் வழியாகத்தான் எருசலேமுக்குள்ளே ஆண்டவர் பிரவேசிப்பார். இப்பொழுது அது அடைக்கப்பட்டிருக்கிறது. சரி, ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா, சங்கீதம் 63 7வது வசனம். சங்கீதம் 63:7 தேவரீர் நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். தாவீது என்ற ஒரு பக்தன் சொல்றார், நீர் எனக்கு துணையாய் இருந்தீர், அதனால் உம்முடைய செட்டையின் நிழலிலே நான் களி கூறுகிறேன் என்பதாய். என்ன அர்த்தம்? நீர் எனக்கு துணையாயிருக்கிற தேவன். உங்களுக்கு துணையாக ஆண்டவர் இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு அவர்தான் துணை. நீ பயப்படாதே, நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். துணை என்று சொன்னால் கூட இருந்து உதவி செய்கிறவர். ஆண்டவர் கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்கிறவர். இன்னைக்கு ஏதோ ஒரு உதவி உங்களுக்கு தேவை. ஏதோ ஒரு காரியத்தில், வேலையில, பிஸ்னஸ்ல, ஊழியத்துல, குடும்ப காரியத்துல, அல்லது உங்களுடைய சரீரத்துக்கு அடுத்த காரியத்தில் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் தேவை. மனிதர்கள் கைவிட்டுட்டாங்க, யாருமே உதவி செய்வதற்கு இல்லை அப்படின்னு கலங்குறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் சொல்றார்ல, நான் உனக்கு துணையா இருக்கிறேன், உனக்கு என்ன ஹெல்ப் வேணும் கேளு, நான் செய்வேன்னு சொல்றார். அப்போ ஆண்டவர் துணையா இருந்தா நீங்க செட்டையின் நிழலிலே நல்ல ஒரு நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியும். ஆண்டவர் துணை இருக்கிறதுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப நீங்க அவரிடத்துல இந்த உதவியை பெற்றுக்கொள்ளணும். அதற்கு என்ன சொல்றார்? என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உதவி செய்வேன். அப்ப இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க தான் எனக்கு துணை, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும், இந்த காரியத்தில் உதவி செய்யுங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு உதவி தேவை.
உங்க பிள்ளைகள் காரியமா இருக்கலாம், படிப்பின் காரியமா இருக்கலாம், வேலை காரியமா இருக்கலாம். என்ன உதவி உங்களுக்கு வேணும்? ஒரு நிமிஷம் கண்ணை மூடி, இயேசுவே நீங்க எனக்கு உதவி செய்கிற துணையாளர், இந்த காரியத்துல இன்றைக்கு இந்த உதவி எனக்கு வேணும், செய்யுங்க சொல்லி பாருங்க, உடனே அற்புதம் நடக்கும். கேட்குறீங்களா? அவர் உதவி செய்ய ஆயத்தமா இருக்கிறார். உங்களுக்காக சிலுவையிலே பலியாக தன்னையே கொடுத்த ஆண்டவர் உதவி செய்யாம விட்டுருவாரா? இப்ப நீங்க கேளுங்க, இயேசுவே நீர் எனக்கு துணையாய் நின்று உதவி செய்கிற தேவன், இந்த காரியத்துல எனக்கு உதவி வேணும். நான் இயேசுவின் நாமத்தில் உம்மோட பார்த்து கேட்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க. இந்த காரியத்துல இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.